சரி, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். சரியா?
சரி.
கிளம்புங்க.
ஆரம்பத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டான் மேடம். சின்ன பிள்ளைலேருந்து அவங்க அம்மாவோட பாசங்கள்லாம் அதிகமாக இல்லை. அவங்க அம்மா விட்டு விட்டு ஓடிடும், பிள்ளைங்க கூட வ எங்கேயாவது கொண்டு விற்று போடுது வளர்க்குறதுக்கு. அப்படியே நான் ரெண்டு மூணு இடத்துல அப்படியே மாறி தான் சின்ன பிள்ளையில வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து நான் கல்யாணம் பண்ண பிறகாவது கொஞ்சம் நல்லா இருந்தா. இப்போ தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம் மேடம்.
இம்மீடியட்டாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
சரி மேடம்.
நம்மளே வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். அவள் எங்கேயாவது தப்பி தவறி இந்த எபிசோடை பார்த்துட்டான்னா ரொம்ப தப்பாக போயிடும்.
ம். ஆமாம் மேடம்.
பார்க்கக்கூடாது, அது உங்கள் பொறுப்பு.
ம். இந்த இதை நம்மளது அவ பார்த்துருவா மேடம்.
இந்த எபிசோடை பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது.
டெய்லி பா டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கான் மேடம். அவன் தான்.
இல்லை, இதை பார்க்க நீங்கள் நீங்கள் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும்.
ம்.
அவள் வரலைன்னா கூட சி ஆஸ் பர் லா என்னன்னா, இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது இப்போ என்னாலேயே கொஞ்ச நேரத்துக்கு கண்டுபிடிக்க முடியல அவன் இந்த நிலைமையில இருக்கான்னு.
ம்.
போக போக பேசி பேசி கொஞ்ச நேரம் ஆனப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுவங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி, போலீஸில் பெர்மிஷன் வாங்கி.